இன்னைக்கு நாங்கள் வந்து வெளிநாட்டு பொருட்களை தீ வச்சு எரிக்கிற விஷயத்தை ஜனவரி முதல் தேதியிலேருந்து தொடங்கியிருக்கோம். ஜனவரி முதல் தேதியில் அதாவது வ உ சி செக்கு இழுத்து அந்த செக்கு பார்வைக்கு வச்சுருக்காங்க கோவை சிறையில். அங்கிருந்து ஆரம்பித்தோம். அங்கிருந்து ஆரம்பித்து நாங்கள் நடத்தியிருக்கோம். இதில் அந்நிய பொருளை தீ வைத்து எரிப்பது என்கிற என்கிற ஒரு நடவடிக்கையை ஆர்வ மிகுதியால் வணிகர்கள் செய்கிறார்கள். இது அவசியமான ஒன்று. அந்நிய பொருள்களை புறக்கணிக்கணும்னு நாங்கள் இப்போ சொல்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, வெளிநாட்டு நிறுவனங்களை சில்லறை வணிகம் செய்ய அனுமதித்து விட்டார்கள், நூறு சதவீதம் அனுமதித்து விட்டார்கள். அப்புறம் ஆன்லைன் வணிகம் மூலமாக பொருள்களை வாங்கி கொள்வார்களாம், அதுக்கு ஆன்லைன் வணிகத்தை அனுமதிச்சிருக்காங்க. இப்படிலாம் பண்ணால் உள்நாட்டு சில்லறை வணிகம் அழிஞ்சு போயிடும். உள்நாட்டு சில்லறை வணிகம் அழிகிறத பற்றி கொஞ்சம் கூட கவலை இல்லாமல் மத்திய அரசு இந்த நடவடிக்கை எடுத்துக்கொண்டிருக்கிறது. மாநில அரசும் மௌனம் சாதிக்கிறது. அதனால தான் அந்நிய பொருள்களை இனி நாங்கள் விற்கவே மாட்டோம். இவ்வளோ நாள் அந்நிய பொருள் நாங்கள் விற்றுருக்கோம் தான், ஆனால் இனி விற்க மாட்டோம் என்று சொல்வதற்கு, ஏன்னா வெளிநாட்டு நிறுவனங்கள் தான் எங்களை அழிக்க பார்க்குது, அதனால் நாங்கள் விற்க மாட்டோம் என்பதன் நிமித்தமாக இன்றைக்கு மூன்றாவது நாளாக தூத்துக்குடி மாவட்ட அலுவலகம் முன்பு இந்த போராட்டம் நடைபெற்றிருக்கு. தமிழ்நாடு முழுக்க ஆறாம் தேதியிலிருந்து நிகழ்ச்சி நடக்கும். அதுக்கப்புறம் பொங்கலுக்கு பிறகு மீண்டும் இந்த முய போராட்டம் முயற்சி முயற்சியை நாங்கள் விடாது தொடருவோம். இன்னைக்கு இன்னொரு பிரச்சனை இருக்குங்க. ஜனவரி முதல் தேதியிலிருந்து பிளாஸ்டிக் இல்லாத நாடை ஆக்குறோம் அப்படின்னு அரசாங்கம் முடிவெடுத்திருக்கு. இது இந்த முடிவை முடிவிலையும் பாரபட்சமான முடிவு தான். வெளிநாட்டு தயாரிப்புகளாக இருக்கிற குர்குரே, லைஸு, பிரிட்டானியா பிஸ்கட்டு, ஷாம்பு வகைகள் இந்த மாதிரியான பிளாஸ்டிக்குகள்லாம் தடை இல்லையா? ஏன்னா அது வெளிநாட்டு தயாரிப்புகள். அது வெளிநாட்டுக்கு ஒரு நியாயம். உள்நாட்டுக்காரங்க இப்போ கடலை மிட்டாய், கடலை பர்பிலாம் இருக்குது, அந்த மாதிரி தின்பண்டங்கள்லாம் பேக்கெட்டில் வச்சு விற்கிறாங்க. அதெல்லாம் மறுசுழற்சி செய்யக்கூடிய பிளாஸ்டிக்கு, அதுக்கு தடை. ஆனால் இந்த அந்நிய தயாரிப்புகள் குர்குரே, லைஸு, பிரிட்டானியா பிஸ்கட் இதெல்லாம் மறுசுழற்சி செய்ய முடியாது. Multi layer plastic, multi layer plastic அதுக்கெல்லாம் தடை கிடையாது. ஆனால் திரும்பவும் மறுசுழற்சி செய்யக்கூடிய பிளாஸ்டிக் வகைகளை பயன்படுத்துகிற உள்நாட்டு வணிகர்களுக்கும் உள்நாட்டு உற்பத்தியாளர்களுக்கும் தடை. இதெல்லாம் திட்டம் போட்டு சில்லறை வணிகத்தை வெளிநாட்டுக்காரர்கள் கைப்பற்றிக் கொள்ள வேண்டும் என்பதற்காகவே செய்யப்பட்டிருக்கிற ஏற்பாடு. என்னென்னா, கடைகளில் வியாபாரிகள் இந்த உணவு தானிய வகைகளை பாதுகாப்பாக பிளாஸ்டிக் கவரில் பேக்கிங் செய்து விற்பார்கள். இனி அப்படி விற்க முடியாதான், அது விற்க தப்பு. ஆனால் அந்த பிளாஸ்டிக் கவர்லாம் என்னென்னா மறு மறுசுழற்சி செய்யக்கூடிய வகைகள் தான். இந்த பிரிட்டானியா பிஸ்கட் மாதிரி அல்லது குர்குரே லைஸ் மாதிரிலாம் கிடையாது. மறுசுழற்சி செய்யலாம்.
அதுக்கும் தடை. எல்லா இடத்துலையும் போய் கடைகளில் இருக்கிறதெல்லாம் கைப்பற்றி ஒரு பெரிய அராஜகத்தை இன்றைய ஆமாம் நிர்வாகம் செய்து கொண்டிருக்கு. இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். இந்த நிலைமையை உடனே நிறுத்த வேண்டும் என்று தமிழக அரசை கேட்டுக்கொண்டு இந்த பிளாஸ்டிக் தடையையும் கைவிட்டு அரசுக்கு நல்ல ஆலோசனை சொல்ல நாங்கள் தயாராக இருக்கிறோம். எங்கள் தமிழ்நாடு வணிகர் சங்கத்தின் பேரவை ஆலோசனை பயன்படுத்திக் கொள்ளுமாறு தமிழக அரசை நாங்கள் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்ள உடனடியாக கைவிடணும். கைவிடலைன்னா நாடு தழுவிய அளவில் போராட்டம் நடைபெறும். அதுவும் கூட நாங்கள் பொறுமை காத்து பொங்கலுக்கு பிறகு எங்களுடைய போராட்டம் நடைபெறும். பொங்கல் வரை நாங்கள் பொறுமை காத்து இருக்க தயாராக இருக்கிறோம். தமிழக அரசு உடனடியாக இந்த முடிவை கைவிட வேண்டும். வெளிநாட்டு பொருள்களை விற்கவே மாட்டோம், விற்க மாட்டோம், விற்க மாட்டோம், விற்க மாட்டோம், விற்க மாட்டோம். வெளிநாட்டு அனுமதித்து விட்டார்கள். இனி நம்ம கடைகளில் வியாபாரம் நடைபெறுவது என்பது சந்தேகம்தான். இப்போதே வெகுவாக குறைந்து விட்டது. பொருள் தயாரித்து விற்கலாம்னு விட்டான். சில்லறை வணிகம் நேரடியாக செய்யலாம் அப்படின்னு. ஆனா கதவை திறந்து விட்டது காங்கிரஸ்காரன். இப்ப பாரதிய ஜனதாக்காரன் என்ன செஞ்ச அந்நிய தயாரிப்புகளை ஒழிப்போம், விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்.
வண்டியில கொஞ்சம்
நீங்க போடுங்க.
இங்கே இங்கே இங்கே
ஜங்ஷன் போயிடலாமா?
இதுல அந்த இதுல கொஞ்சம் முன்னால தள்ளி
கருப்பத்தூர் கொடுங்க. சுய தொழில்கள் காப்போம், காப்போம், காப்போம். சில்லறை வணிகம் காப்போம். விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம். அந்நியரை விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம். அந்நிய நிறுவனங்களை விரட்டி அடிப்போம். காப்போம், காப்போம். வணிகத்தை காப்போம். பாருங்க, கடைப்பிடிப்போம், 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 கடைப்பிடிப்போம். காந்தி வழியை, அண்ணல் காந்தி வழியை, வ உ சிதம்பரனார் வழியை கடைபிடிப்போம், கடைபிடிப்போம், கடைபிடிப்போம்.